வணக்கம் எல்லோருக்கும், welcome to R V kitchen. இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிற ரெசிபி வந்து இடியப்பம், சம்பல், சொதி மூணு தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். இதை பார்த்திங்கன்னா சிவப்பு அரிசி மா எடுத்துருக்கிறேன். நான் வந்து இன்றைக்கு உங்களுக்கு தனியாக சிவப்பு அரிசி மாவில் இடியப்பம் வந்து செய்து காட்ட போகிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான உப்பு. அடுத்தது வந்து சம்பலுக்கு தேவையான பொருள் பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இதில் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு சித்தல் மிளகாய் எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், அடுத்து வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து இருக்குது கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, புளி, அடுத்து பார்த்திங்கன்னா சீரகம், கடுகு, சீரகம், உப்பு, அடுத்தது வந்து தேங்காய் பூ, தாளிக்கிறதுக்கு எண்ணெய். இவ்வளவு தான் சம்பலுக்கு தேவையான பொருட்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா சொதி வைக்க போகிறேன். மிளகு சீரகம் குத்தி போட்டு சொதி வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக வெங்காயம் எடுத்துக்கிறேன், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ரெண்டு சித்தல் மிளகாய், ஒரு தேக்கரண்டி மிளகு, ஒரு தேக்கரண்டி சீரகம். அடுத்தது பார்த்திங்கன்னா மூன்று பல் உள்ளி, உப்பு, மஞ்சள் தூள், பெருஞ்சீரகம். அடுத்தது பார்த்திங்கன்னா புளி, கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோ தான் சொதிக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்கோ முதல்ல வந்து சம்பல் அடிச்சுட்டு அதுக்கு பிறகு சொதி வச்சுட்டு கடைசியாக உங்களுக்கு இடியப்பம் வந்து அவிச்சு காட்டுறேன். இப்போ முதல்ல வந்து சம்பல் வந்து ரெடி பண்ணுவோம். இப்போ வந்து அடுப்பில் சட்டி வச்சு அடுப்பு ஆன் பண்ணுவோம். சட்டி வந்து சூடாகட்டுக்கும். சட்டி வந்து சூடாகிட்டது. இப்போ நான் வந்து இதில் கொஞ்சமாக எண்ணெய் வந்து விடுறேன். சட்டி வந்து சூடாகிட்டது. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுறேன். செத்தல் மிளகாய் பொரிக்கும் போது அடுப்பு வந்து நல்லா குறைச்சி விடணும், இல்லைன்றால் வந்து மிளகாய் கரையிடும். இப்போ வந்து அடுப்பு லைட்டாக குறைச்சி விடுவோம். குறைச்சி போட்டு செத்தல் மிளகாய் வந்து பொரிச்செடுப்போம். நான் வந்து கொஞ்சம் முறைப்பாக செய்கிறதுக்காக கூட செத்தல் மிளகாய் போட்டிருக்கேன். வந்து லைட்டாக கலந்து விட்டு கொண்டிருக்கணும். இல்லைன்றால் ஒரு பக்கமாக கருகிடும். இப்போ பாருங்க, செ செத்தல் மிளகாய் வந்து நல்லா வடிவாக பொரிஞ்சிட்டுது. இப்போ இதை வந்து எடுப்போம். விட்டால் கருகிடும். அடுத்தது வந்து வெங்காயத்தை வந்து பொரிச்செடுக்க போகிறேன்.
வெங்காயத்தை வந்து பொரிச்சு எடுப்போம். வெங்காயம், கருவேப்பிலை ரெண்டையுமே வந்து இதில் பொரிச்சு எடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடுகு, பெருஞ்சீரகம் எல்லா பொருட்களையும் போட்டு வடிவாக பொரிச்சு எடுக்கணும். இப்போ வந்து அடுப்பை லைட்டாக கூட்டி விடுவோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு பிறகு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, ஓரளவு வெங்காயம் வந்து வதங்கி கொண்டிருக்குது. இன்னும் நல்லா வதங்கணும். இது ஒரு மூணு நிமிஷத்துக்கு பிறகு பார்ப்போம். இப்போ பாருங்க, வெங்காயம் கருவேப்பிலையும் நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டது. இதையும் வந்து இறக்குவோம். வெங்காயம் வந்து பொரிச்சு போட்டு சம்பல் செய்தோம்னா உண்மையாகவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வச்சு அடுத்தது வந்து சம்பல் வந்து மிக்சியில் போட்டு அரைச்செடுப்போம். வாங்குவோம். இப்போ வந்து சம்பல் வந்து அரைச்செடுப்போம். மிக்சியில் வந்து பொரிச்சு வச்ச சிக்கன் மிளகாயை வந்து
போட்டுட்டு.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு போடுவோம். ஒரு அரை தேக்கரண்டி உப்பு வந்து சேர்க்குறேன். இதை வந்து மிக்சியில் அடிச்சு எடுக்கணும் முதல்ல. பாருங்க, நல்லா பட்டா அடிச்செடுத்து அடிச்சு சித்தல் மிளகாயை. அடுத்தது வந்து இதில் தேங்காய் பூ போட்டு அடிச்செடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்ச புளி புளியை வந்து இதில் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அடிச்செடுப்போம். பாருங்க, புளி வந்து அடிச்சு எடுத்துருக்கண்டு நல்லா தூள் தூளாக வந்திருக்குது. இன்னும் ஒருக்கா அடிச்செடுப்போம். அடிச்சு எடுத்து போட்டு அடுத்தது வெங்காயத்தை போட்டு அடிச்செடுக்கணும். இதை வந்து ஏற்கனவே புளி வந்து சேர்த்துட்டேன். அது வந்து விதை எடுத்த புளி, அதனால தான் நான் கரைச்சி விடாமல் இப்படி முழுசாக போட்டேன் நான். அடுத்தது வந்து பொரிச்சு வச்ச வெங்காயத்தை வந்து சேர்ப்போம். வெங்காயத்தை பொரிச்சு போட்டு செய்யும் போது நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும் சம்பல். இன்னொரு கொஞ்சமாக உப்பு வந்து சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுப்போம்.
பாருங்க, சித்த மிளகாய் சம்பல் வந்து எப்படி வந்திருக்குன்ட்டு நல்லா சூப்பராக வந்திருக்குது. வந்து கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா உரைப்பாக சூப்பராக இருக்குது. உங்களுக்கு உரைப்பாக வேணும், அதனால நான் வந்து கோழி சித்த மிளகா போட்டேன். நான் உங்கள் சம்பளை வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நல்லா சூப்பராக வந்திருக்குது. சம்பல் ரெடி ஆகிட்டது. சொதி வந்து உங்களுக்கு வச்சு காட்ட போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சொதி வந்து செய்ய போகிறேன். சொதிக்கு வந்து எடுத்து வச்ச வெங்காயம், அடுத்து வந்து பச்சை மிளகாய் வந்து உடைச்சி போடுறேன். அடுத்து வந்து சித்த மிளகாய், பார்த்தீங்கன்னா சீரகம், பெருஞ்சீரகம், மஞ்சள் தூள், உப்பு, வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக புளி வந்து விடுறேன். வந்து புளி கரைச்சி வச்சிருக்கிறேன். விட்டுட்டு இப்போ தண்ணி விடுவோம். தண்ணி வந்து விட்டுருக்கிறேன். வந்து தண்ணியெல்லாம் விட்டாச்சு. இப்போ அடுப்பை வந்து ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக தேங்காய் பாலும் விட்டு தான் நான் சேர்த்து சேர்த்து கலந்து விட்டு அவிய விட போகிறேன் சொதியை. அப்போ தான் ரெண்டாம் முறை பால் சேர்க்கும் போது சொதி வந்து திரையாமல் வரும். பார்த்தீங்களா, எல்லா பொருட்களும் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து நல்ல வடிவாக சொதி வந்து கொதிச்சு அவியணும். இந்த முறை கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். தண்ணி விட்டாச்சு. வந்து வடிவாக கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு உப்பு பார்ப்போம். உப்பு வந்து ஓகேயா இருக்குது, உரப்பும் ஓகேயா இருக்குது. இதில் வந்து நீங்கள் விரும்பினால் தக்காளி பழம் சேர்க்கலாம், நான் சேர்க்கையில். வந்து நல்லா சொதி அவியட்டுக்கும் அவிஞ்சதுக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ பாருங்க, சொதி வந்து நல்லா கொதிச்சிட்டது. இந்த டைமில் வந்து தேங்காய் பாலை வந்து இதில் விட போகிறேன். விட்டு கலந்து விடுவோம். இது வந்து முதலாம் பால். இது வந்து முதலாம் பால் வந்து விட்டு வடிவாக கலந்தாச்சு. இது வந்து நல்லா சொதி வந்து கொதிச்சு அவியட்டுக்கு மங்களை வந்து நாங்கள் சீரகம், மிளகு, உள்ளியை வந்து குத்தி எடுப்போம். பார்த்தீங்களா, இதை வந்து சீரகம், மிளகு, உள்ளி வந்து சேர்த்து குத்தி எடுப்போம்.
உங்கள் சொதி வந்து நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. இப்போ இந்த டைமில் வந்து குத்தி வச்ச சீரகம், மிளகு, உள்ளி இதை வந்து இதில் சேர்க்கிறேன். இப்போ வந்து கலந்து விடுவோம் வடிவா. பாருங்க எப்படி இருக்காண்டு. இப்போ வந்து உப்பு எல்லாம் ஓகே இருக்கான்னு பார்ப்போம். உப்பு புளி எல்லாம் எல்லாமே நல்ல அளவாக இருக்குது. உள்ளி வந்து நான் தோலோட குத்தி போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து விரும்பினால் அப்படி செய்யுங்க. உண்மையாகவே தோலோட குத்தி போட்டால் ஒரு வித்தியாசமான வாசனை இருக்கும். வந்து எல்லாமே அளவாக இருக்குது. உப்பு வந்து எனக்கு ஓகே இருக்குது. நான் கிட்டத்தட்ட முக்கால் தேக்கரண்டி கிட்ட உப்பு போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுடைய சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பை வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அவிய விடுவோம். பாருங்க, சூப்பராக வந்திருக்குது. வந்து ரெடி ஆகிட்டுது. இனி வந்து அடுப்பு ஆஃப் பண்ணுவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு இடியப்பம் வந்து செய்து காட்ட போகிறேன். இடியப்பம் வந்து அவிக்கிறதுக்கு மா எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து நாங்கள் வீட்டிலேயே திரித்த தனி அரிசி மா. இதில் வந்து கோதுமை மா எதுவுமே நான் சேர்க்கையில். தனி அரிசி மால உங்களுக்கு வந்து இடியப்பம் வச்சு காட்ட போகிறேன். அடுத்தது வந்து உப்பு வந்து இதில் சேர்க்கிறேன். ஒரு அரை தேக்கரண்டி உப்பு சேர்க்கிறேன். வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்லா கொதி தண்ணி வந்து எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நல்லா சுடு தண்ணி எடுத்துருக்கிறேன். அரிசி மாவுக்கு வந்து ஆறுன தண்ணி விடாமல் சுடு தண்ணி விட்டால் தான் நல்லா சுட்டாக வரும். அதனால அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி போட்டு சுடு தண்ணி விட்டு குழச்சி எடுப்போம். அதனால நல்லா பொங்கு பொங்க தண்ணி வந்து எடுத்துருக்கிறேன். இதை விட்டு குழச்சி எடுப்போம். உடனே ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழச்சிடுங்கோ. வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுவோம். அதனால இப்போ நீங்கள் வந்து ஒரேடியாக ஊற்றி குழைக்க வேண்டாம். ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி குழைங்கோ. நான் வந்து கூட விட்டு குழைக்கிறேன். நான் வழக்கமாகவே இப்படி தான் குழைக்கிறேன். நான் வந்து கரண்டியால் குழைக்காம நான் வந்து அகப்பியால் குழைச்சி எடுக்க போகிறேன். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். திருப்பி தண்ணி வர்றேன். அரிசி மாக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி தேவை. கையால் குழைச்சி எடுக்க போகிறேன். என்றால் எனக்கு நிறைய சேர்த்தால க அகப்பியால் என்னால் குழைச்சி எடுக்க முடியலை. நல்லா சுடுவது. அப்படி இருந்தும் கையால் குழைச்சா தான் வடிவாக வரும். குழைக்கிற விதம் வந்து நீங்கள் உங்களோட கையில் வந்து ஒட்டக்கூடாதுமா நல்லா, அதுதான் நல்ல பதம். ஒட்டினால் வந்து இடிச்சப்போ உங்களுக்கு வடிவாக வராது. பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக குழைச்சி எடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு வந்து காட்டுறேன் எப்படி மா குழைச்சி எடுத்துக்கலாண்டு. பாருங்க, இப்போ உங்களுக்கு வந்து கையில் காட்டுறேன் பாருங்க. ஒட்டையில் கையை கழுவி போட்டு இப்படி பார்க்க கையில் ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் பதம் சரி. இது வந்து உங்களுக்கு இடியப்பம் வந்து அவிச்சு காட்ட போகிறேன். மா வந்து நல்லா குழைச்சி எடுத்தால் சரி. இப்போ வாங்க இடியப்பம் வைப்போம். இதுக்கண்டா இடியப்பம் அவிய வர்றதுக்கு அடுப்பில் வந்து தண்ணி வச்சுட்டேன். இதுதான் என்னுடைய இடியப்ப தட்டு. இப்போ வந்து இதுலேயே இடியப்பம் உங்களுக்கு அவிச்சு காட்டுறேன். இதுதான் என்னுடைய இடியப்ப உரல். வாங்க உங்களுக்கு இடியப்பம் வந்து புழிஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து இடியப்பம் மாவு வந்து எடுத்துருக்கிறேன். இடியப்பம் மாவு வந்து இதை வடிவாக அச்சில் போட்டுட்டு புழிஞ்சு காட்டுறேன்னு பாருங்க. இடியப்பம் வந்து நல்லா டேஸ்டாக இருக்கும். இப்படி அவிச்சிங்கன்னா எனக்கு வந்து ஸ்டீமரில் வச்சு இடியப்பம் அவிக்கையில் நான் வந்து புட்டு பானையில வச்சு இடியப்பம் அவிக்க போகிறேன். அதனால நான் இப்படி உங்களுக்கு அடுக்கி அடுக்கி புழிஞ்சு காட்டுறேன். ஒரு ஒருக்கா வைக்கிற மாவில் நீங்கள் ரெண்டு தடவை இடியப்பம் புளியலாம். நான் வந்து ஆவம் பெருசாக வந்து இடியப்பம் புளியலை, ஒரு அளவாக தான் இடியப்பம் புளியறேன்.
இடியப்பம் வந்து மாதிரி அவிய விட்டாச்சு. அவிஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம். திறந்து பார்ப்போம் இடியப்பம் வந்து எப்படி வந்திருக்குன்னு. பாருங்க, எப்படி நல்ல சொப்டாக வந்திருக்குது. இடியப்பம் வந்து அவிஞ்சிட்டு பாருங்க, தட்டும் போது மேல் அழிஞ்சு வர்றது. ஓகே, இதை இறக்குவோம். வந்து இந்த சட்டியில் நான் வந்து இடியப்பம் வந்து அடுக்க போகிறேன். வாங்க, இடியப்பம் வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, எப்படி வந்து இடியப்பம். நான் வந்து கொஞ்சம் சின்ன இடியப்பமாக தான் புளிஞ்சிருக்கிறேன். வந்து எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இடியப்பத்தை எவ்வளோ சொட்டாக வந்து பண்ணுறாங்க, எவ்வளோ சொட்டாக வந்திருக்குது. இதை வந்து ஒரு சட்டியில் அடக்குவோம். வந்து அடுத்தது வந்து இப்படி அடக்குவோம். அந்த நல்லா சூப்பர் சொட்டாக வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லா இடியப்பமுமே அவிச்சு எடுத்தாச்சு. பாருங்க எப்படி வந்திருக்காண்டு இடியப்பம் நல்லா சூப்பராக வந்திருக்குது. இடியப்பம் மரத்துக்கு இப்படி அடிக்கணுமெண்டா ஈஸியாக எடுக்கலாம். பாருங்க எப்படி வந்திருக்காண்டு. நல்லா சூப்பராக வந்திருக்குது. நான் வந்து எல்லா இடியப்பமும் அவிச்சு எடுத்துட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சொதி வந்து சொதி பார்த்தீங்கன்னா இது வந்து பால் ரசம் இதுவும் ரெடி ஆகிட்டது. அடுத்தது வந்து சம்பல், சம்பலும் ரெடி ஆகிட்டது. உண்மையாகவே இடியப்பம் சுதி சம்பல் சூப்பர் சாப்பாடு உண்டு, நல்ல டேஸ்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு பிளேட்டில் போட்டு காட்டுறேன். இந்த உங்களுக்கு இடியப்பம் போட்டு காட்டுறேன் பாருங்க. நல்ல மெல்லிசாவும் நல்ல சொப்டாகவும் அரிசி மாவு இடியப்பம் வந்திருக்குது. அடுத்தது வந்து சம்பல். என்னட்ட வந்து உரல் இல்லை, அதனால நான் வந்து சம்பல் மிக்சியில் அடிச்சு எடுத்துருக்கிறேன். அதுங்களா பால் ரசம் பாருங்க, நல்லா நூல் போல் வருது இடியப்பம். இது வந்து நூல் போல் வரணும் இடியப்பம், புளி புளி களியாக வராமல் இப்படி நல்லா நூல் நூலாக வரணும். பாருங்க, அப்படித்தான் வந்திருக்கு இடியப்பம். இது வந்து நீங்களும் இந்த இடியப்பத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்காண்டு இடியப்பம் சொதி சம்பல்.
மேலே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. உரைப்பு புளிப்பெல்லாம் சூப்பராக இருக்குது சம்பலுக்கும் சொதிக்கும். நீங்களும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.